மதுரையில் தவெக மாநில மாநாடு நடைபெறும் இடத்தில் நட நடப்பட்டிருந்த கொடிக்கம்பம் விழுந்து விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. நாளை மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாநாடானது நடைபெற உள்ள நிலையில் தற்போது அங்கு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது அங்கு நடப்பட்டிருந்த கொடிக்கம்பம் விழுந்து விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. நாளை மதுரையில் தவெக மாநில மாநாடு இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் அங்கு பல்வேறு பணிகளானது நடைபெற்று வரும் நிலையில் தற்போது அங்கு நடப்பட்டிருந்த கொடிக்கம்பம் விழுந்து விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மதுரையில் தவெக மாநில மாநாடு நடைபெறும் இடத்தில் நடப்பட்டிருந்த கொடிக்கம்பம் விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. நாளை தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடானது நடைபெற இருக்கிறது. பல்வேறு பணிகள் அங்கு நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிவடைந்ததாக தகவல் வெளியான நிலையில் தற்போது மாநாடு நடைபெறும் இடத்தில் நடப்பட்டிருந்த கொடிக்கம்பம் விழுந்து விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மதுரையில் தவெக மாநில மாநாடு நடைபெறும் இடத்தில் நடப்பட்டிருந்த கொடிக்கம்பம் விழுந்து விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. மதுரையில் தவெக மாநில மாநாடு இரண்டாவது மாநில மாநாடு நாளை நடைபெறவுள்ள நிலையில் தற்போது பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் தொண்ணூறு சதவீதம் பணிகள் நிறைவடைந்ததாக தகவல் வெளியான நிலையில் தற்போது அங்கு நடப்பட்டிருந்த கொடிக்கம்பம் விழுந்து விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தவெக கொடிக்கம்பம் சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு என்பது மதுரை பாராப்பட்டி பகுதியில் நடைபெற இருக்கிறது. இதற்கான முன்னேற்பாடு பணிகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் வெகு சிறப்பாக நடந்து வந்த சூழ்நிலையில் தற்சமயம் அந்த கொடிக்கம்பம் என்பது நடுவதற்கான முன்னேற்பாடுகள் பணிகள் என்பது செய்யப்பட்டு வந்தது. அந்த கொடிக்கம்பத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட அந்த கிரைன் என்று சொல்லக்கூடிய அந்த உயர் இயந்திரத்தின் மூலமாக மேலேற்றப்பட்டது. மேலேற்றப்பட்ட அந்த முயற்சியின் பொழுதுதான் திடீரென அந்த கிரைன் வளையத்தில் இருந்து கீழே விழுந்திருக்கிறது. அருகாமையில் இருந்த அந்த நான்கு சக்கர வாகனத்தின் மீது அந்த கிரைனானது தற்சமயம் விழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அதிக எடை மதிப்பு உள்ள அந்த கொடிக்கம்பம் என்பது விழுந்ததில் அந்த நான்கு சக்கர வாகனம் என்பது பழுதடைந்திருக்கிறது. அந்த காருக்குள் பொறுத்தவரையில் யாரும் இல்லாத காரணத்தினால் ஒரு மிகப்பெரிய விபத்து என்பது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட அருகாமையில் இருந்த அங்கே நின்று கொண்டிருந்த செய்தியாளர்கள் மற்றும் பொதுமக்கள், அங்கே இருந்த ரசிகர்கள் அனைவரும் விரைந்து சென்று அந்த காரில் இருந்து அந்த கொடிக்கம்பத்தை தற்சமயம் அகற்றுவதற்கான பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. மிகப்பெரிய விபத்து என்பது தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். அந்த கொடிக்கம்பம் என்பது சாய்ந்திருக்கிற பட்சத்தில் கூட இதுவரை எந்த ஒரு ரசிகர்களுக்கோ அங்கே இருந்த தொண்டர்களுக்கோ செய்தியாளர்களுக்கோ எந்தவித ஒரு விபத்தும் காயமும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இனிமேல் இது இந்த கொடிக்கம்பத்தை ஏற்றுவதில் கவனமாக ஏற்ற வேண்டும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நல் வாய்ப்பாக அங்கே இருக்கக்கூடிய யாருக்கும் எந்த விதத்திலும் காயம் ஏற்படவில்லை. நான்கு சக்கர வாகனத்தின் மீது, அதுவும் கூட ஊடகத்தினுடைய அந்த வாகனம் என்று சொல்லப்படுகிறது, செய்தி சேகரிப்புக்கு வந்த அந்த வாகனத்தின் மீதுதான் அந்த கொடிக்கம்பம் என்பது சரிந்திருக்கிறது. அருகாமையில் இருந்த அந்த வாகனமானது உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்சமயம் அனைவருடைய உதவியோடு அந்த கொடிக்கம்பம் என்பது அகற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன். தொடர்ந்து இது குறித்த விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், நாளை மதுரையில் இரண்டாம் கட்ட மாநில மாநாடானது நடைபெற உள்ள நிலையில தற்போது அங்கு தவெக கொடிக்கம்பம் சரிந்து விழுந்து விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. எந்தவித சேதமும் ஏற்படவில்லை என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. உங்களுடைய தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக ராஜலட்சுமி, இன்று வந்து விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விழுப்புரத்தில் நடந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது மாநாடு நாளை மதுரையில் நடக்க நடக்கவிருந்தது. இதற்காக மதுரை தூ தேசிய தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடி அருகே உள்ள பாரபத்தி பகுதியில் ஐநூத்தி ஆறு ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டு இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடு பணிகளானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த மதுரையில் நடைபெறும் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டுக்கான பணிகள் தொண்ணூறு சதவிகிதம் முடிவை முடிவடைந்த நிலையில் மாநாடு நடைபெறும் திடலில் பார்க்கிங் வசதிக்காக நானூற்றி ஐம்பது ஏக்கர், ஒட்டுமொத்தமாக ஐநூறு ஏக்கர் என வந்து ஏற்பாடுகள் வந்து தொடர்ந்து தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நூறு அடி கொடிக்கம்பத்தில் விஜய் கொடியை ஏற்றி நேற்று வைக்க இருந்திருந்தார். மாநாட்டின் மேடையில் ஐநூறு பேர் அமரக்கூடிய வகையிலும் இருநூத்தி பதினாலு மீட்டர் மேடை மேடை அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த மேடையில் விஜய் உட்பட கட்சியின் மாநில நிர்வாகிகள் பலர், மாவட்ட நிர்வாகிகளும் அமர இருந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ந்து இதற்குரிய ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் நாளை வந்து மாநாட்டில் நூறு அடி உயரத்தில் உயரமான கொடிக்கம்பத்தில் தவெக கொடியானது விஜயான விஜய் மூலமாக ஏற்றப்பட இருந்தது. இந்த நிலையில் இதற்கான பணிகள் அதற்கு பெயிண்ட் அடிக்கும் பணிகள் நேற்றிலிருந்தே ஒரு வார காலமாக நடந்து வந்தது. இந்த நூறு அடி உயரமுள்ள கொடிக்கம்பமானது இன்று காலை வந்து நாட்டப்படும் இடத்திற்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் அதனை வந்து சரியான நிலைநிறுத்தும் பணிகள் தொடர்ந்தது. தொடர்ந்து ராட்சச இயந்திரம் கிரேன் மூலம் கிரேன் கொண்டு வரப்பட்டு அதனை நிலைநிறுத்துவதற்கான பணிகள் வந்து தொடங்கப்பட்டது. தொடர்ந்து தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இடத்திற்கு வந்து அந்த கிரே அந்த கிரேன் மூலம் அந்த தவெக நூறு அடி உயரமுள்ள அந்த தவெக கொடிக்கம்பத்தை நிலைநாட்டும் பணியை வந்து தொடங்கி வைத்தார். பல்வேறு தவெக நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட்ட ஏராளமானோர் குடிமிருந்தனர். அது மட்டுமல்லாமல் தவெக இந்த மாநாட்டை காண்பதற்காகவே மதுரையில் உள்ள சுற்றுப்பற்றும் உள்ள பல்வேறு மக்கள் இங்கு படையெடுத்து வருகிறார்கள். அந்த மக்களும் அந்த நிகழ்விடத்திற்கு வந்திருந்தனர். இந்த நிலையில் தவெக அந்த கொடிக்கம்பத்தை ஏற்றும் தொடங்கி வைத்தார் புஸ்ஸி ஆனந்த். தொடர்ந்து அந்த கொடிக்கம்பமானது மெல்ல மெல்ல அந்த நிலைநாட்டும் அந்த கான்கிரீட் அந்த வளையத்திற்குள் அந்த அந்த போல்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வரப்பட்டு நிலைநிறுத்தும் பணி மேற்கொண்டிருந்த போது கிரேனில் உள்ள அந்த அந்த ரப்பர் ஆனது அருந்து தவெக கொடிக்கம்பமானது யாரும் எதிர்பாராத நிலையில் அப்பொழுதுதான் புஸ்ஸி ஆனந்த், தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அந்த நிலைநாட்டும் பணியை துவக்கி வைத்துவிட்டு காரில் ஏற்றி கிளம்பி சென்ற அடுத்த நிமிடங்களில் அந்த நூறு அடி கொடிக்கம்பமானது யாரும் சற்றும் எதிர்பாராத நிலையில கீழே விழுந்து அருகில் உள்ள ஒரு இன்னோவா கார் வந்து அருகில் நின்று கொண்டிருந்த அந்த இன்னோவா காரின் மீது அந்த கொடி கம்பத்தினுடைய முகப்பு பகுதி விழுந்து கார் முற்றிலும் நொறுங்கிவிட்டது. நல்வாய்ப்பாக அந்த காருக்குள் யாரும் இல்லை, அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் உயிர் சேதமும் இல்லை, சிறு சேதம் கூட நல்வாய்ப்பாக யாருக்கும் ஏற்படவில்லை என்பது ஒரு வந்து ஒரு முக்கிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் எந்த ஒரு பாதுகாப்பற்ற ஒரே ஒரு கிரேன் மூலம்தான் இந்த ராட்சச இயந்திரம் மூலம் வந்து அந்த தவெக கொடிக்கம்பமானது நிலைநாட்டப்பட இருந்தது. ஆனால் ஒரு முறையான பாதுகாப்பு இல்லாமல் அந்த நெல் அந்த கொடிக்கம்பத்தை ஏற்றும் பொழுது அருகில் அநேக மக்கள் கூடியிருந்தார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் சுழுமியிருந்த குழுமியிருந்த அந்த நேரத்தில் அந்த கொடி கொடிக்கம்பமானது யாரும் சற்றும் எதிர்பார்த்த நேரத்தில் விழுந்தபோது மக்கள் சிதறி அடித்து ஓடுகிற அந்த காட்சியை நம்மால் காண முடிந்தது. நல்வாய்ப்பாக பொதுமக்கள் யார் மீதும் அந்த கொடி கொடிக்கம்பமானது விழாமல் ஒரு டொயோட்டா இனோவா காரின் மீது விழுந்து கார் நொறுங்கியது. காரினுள்ளும் யாரும் இல்லை, அதனால் உயிர் சேதம் ஏதும் இல்லை. ஆனால் எந்த ஒரு முறையான பாதுகாப்பில்லாத சூழ்நிலையில் இந்த கொடிக்கம்பம் வந்து நிலைநிறுத்தப்பட்டது என்பது ஒரு முக்கியமான விஷயம். பாதுகாப்பில்லாத சூழ்நிலையில் நிறுத்தப்பட்டதுதான் இந்த கொடிக்கம்பம் விழுந்ததுக்கான ஒரு முக்கிய காரணமாக பாதுகாக்கப்படுகிறது. தாவாக்குவினர் பலர், காவல்துறையினர் பலர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாலும், பவுன்சர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாலும், இப்படிப்பட்ட ஒரு நூறு அடி கொடிக்கம்பத்தை உயர்த்தும் பொழுது ஒரு முறையான ஒரு பாதுகாப்பு ஏற்புடன் நேர்த்தியான முறையில் செய்திருக்க வேண்டும். ஆனால் அதை தவெக வந்து அந்த மாநாட்டு குழுவானது செய்ய தவறிவிட்டது என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாம் கண்டு பார்க்கின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. நல்வாய்ப்பாக இந்த கொடிக்கம்பம் விழுந்ததில் யாருக்கும் உயிர் சேதம் இல்லை. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.